நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி மட்டன் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக பண்ணலாம். நான் சொல்கிற இந்த ஈஸி மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஏதாவது ஒரு ரசம் அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மட்டன் ஃப்ரை வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கல்பாசி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு பட்டை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருப்பேன். நான் இன்றைக்கி மட்டன் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பூனோட அளவு வந்து அரை டேபிள் ஸ்பூன், அதனால ரெண்டு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பூண்டும் நல்லா வதங்கணும். அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரை கிலோ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போட்டே கழுவிட்டதுனால நம்ம செய்யும்போது மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் வந்து நல்லா சுருளை வந்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகாத்தூளும் சீரகத்தூளும் ஆட் பண்ணணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச கலந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டையுமே கலந்தே நான் ஆட் பண்ணி வச்சுட்டேன். நான் எடுத்திருக்க இந்த டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் சொன்னேன். இந்த டேபிள்ஸ் இந்த ஹாஃப் டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் கலந்த மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க.
இதிலேருந்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கு கொஞ்ச நேரம் குக்கரில் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் கொஞ்ச நேரத்தில். அதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நிறையா ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சாப்பிட முடியாது, பார்த்து ஆட் பண்ணுங்கள் உப்பு மட்டும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிகிற வரை வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த கிளாஸில் நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். நீங்கள் வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி கூட ஊற்றலாம். சில கறி வந்து வேக ரொம்ப லேட் ஆகும். கறிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணியை எப்படினாலும் நம்ம வற்ற விட தான் போகிறோம். கடைசியாக எவ்வளோ தண்ணி மிச்சம் இருந்தாலும் நம்ம வந்து ஃப்ரைக்கு வந்து வற்ற விட்டுருவோம். இப்போ நாலு விசில் விட்டுருங்க. நாலு விசில் முடிஞ்சிருச்சு. ப்ரெஷர் தானாக இறங்கிரும். இறங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் தண்ணி நிறையாவே தான் ஆட் பண்ணியிருந்தேன். கறி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல, ஸோ டவுட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணேன். நீங்கன்னா வந்து அந்த கிளாஸ் அளவுனா ஒன்றரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்த்தேன். கொஞ்சம் லைட்டாக வேகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், அது அப்படியே சட்டியிலே நம்ம வற்ற விடும்போது அந்த அந்த இது வந்து வெந்துடும். அதனால நான் கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வற்ற விட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் போட்டுக்கிட்டேன். நல்லா சுருள வற்றணும். அவ்வளோதான், சிம்பிளான மட்டன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வற்றினதுக்கப்புறமா உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சம் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணலை. கொத்தமல்லி தூவிட்டு அது அப்படியே நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளாஸியாக இருக்கும். அவ்வளோதான். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கட் ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ரசம் அந்த மாதிரி சாதாரணமாக பருப்பு அதுக்கும் நல்லாயிருக்கும். Thank you.